நமது கலாச்சாரம் நமது பண்பாடு எப்போதும் நம்முடன் நீடித்து இருக்கும் சப்ஸ்கிரைப் திலக் लक्ष्मी माता जग नी जै जै लक्ष्मी माता, जग नेक्ष्मी माता सु सुर नर मुनि विनती करते मस्तक चरणों में धरते सुर नर मुनि विनती करते मस्तक नम भवता मानां भन्ते மன்னர் வைரவருக்கு வெற்றி தம்முடைய பரம வைரி ராஜா ரத்தாகரன் தம்முடைய ஆக்கிரமிப்புக்கு பயந்து நாட்டை விட்டு ஓடிவிட்டார் என்ன நாட்டை விட்டு ஓடினாரா ஆம் மன்னா ராணி விஜயாவையும் ராஜகுமாரி வைஷ்ணவியையும் அழைத்துக் கொண்டு தங்களிடமிருந்து தப்புவதற்காக அவர் எங்கோ ஓடிவிட்டார் எங்கு போனால் என்ன பைரவன் விடவே மாட்டேன் வானத்துக்கே போகட்டும் விடுவேனானான் பாதாளத்துக்கே செல்லட்டவே பார்த்துக் கொண்டிருப்பேனானால் தேரோட்டி திசை நோக்கி செல் காற்றினை வெல்லும் வேகத்துடன் செல் ஆகட்டும் அண்ணா செல் விரைவாய் விரைந்து வாருங்கள் தடுமாறி வைத்தவே வைரவரிடம் இருந்து நீ தப்பி செல்ல முடியாது முரட நான் என்பது உனக்கு தெரியாது உன் திட்டம் எனக்கு தெரியாதா உலகமே தடுத்தாலும் இந்த வைரவன் விடமாட்டான் பறந்தோடி செல்ல பார்த்தாயே முடிந்ததா உன் மாய ஜாலங்கள் எல்லாம் வெறும் ஜாலங்கள் தான் அசுரராஜனை பைரவா அன்று வந்து அவமானப்பட்டதை நீ மறந்து விட்டாய் அதனால் மறுமுறை நீ திருத்துவதற்கு வாய்ப்பளித்தே அனுபவங்கள் உன் கண்களை திறக்கும் என்று நினைத்தேன் என்றும் என் முன்னால் நீ நிற்க முடியாது மானங்கட்டி இன்னும் நான் நாதின் மகபாவத்தில் வந்து நிற்கிறாய் இல்லை ராஜகுமாரி வைஷ்ணவி இப்போது பகை முடிப்பதற்காக வரவில்லை உன்னை சொந்தப்படுத்திக் கொள்ளவே நான் இங்கு வந்தேன் அசுரராஜனே பைரவா தேவி வைஷ்ணவியை தீண்டும் எண்ணத்தை விட்டுவிடு அவள் தவம் புரிய செல்கிறாள் வைஷ்ணவி போக வேண்டியது வனம் அல்ல என்னுடைய மனம் நிறுத்து தெய்வீக பெண்ணை நீ தரம் தாழ்த்தி நினைக்கிறாயோ சிறுமதி கொண்டவனே சீரெழியப் போகிறாய் அப்பா அதுதான் அவன் முடிவு பள்ளமனம் படைத்த இந்த கொள்ளையனின் பேராசை பிடித்த உடல் போகிறது விழப்போகிறது வைஷ்ணவி அம்மாவுக்கும் எனக்கும் உன் குறிப்பு புரிந்துவிட்டு அப்பா அமைதியோடு நின்று பாருங்கள் இவன் தன் அழிவுக்காகவே என் முன் நிற்கிறான் வீரர்களே இந்த கர்வம் கொண்ட வைத்தவியை கை விலங்குமாட்டு என் முன்னே நிறுத்துங்கள் எங்களுக்கு ஆசையும் அனுமதியும் வழங்கவில்லை ஆமா மகளும் நீ மகேஸ்வரியும் நீதான் எங்களுக்கு வைஷ்ணவி இல்லாமல் இந்த பைரவன் திரும்பப் போவதில்லை இவளை எப்படியாவது பிடியுங்கள் வீரர்களே மாயை மாயைதான் பைரவனும் மாய சக்தியை பயன்படுத்திக் காட்டுவேன் அவள் மாயைக்கு பதிலடி கொடுப்பதற்கு தண்ணீர் உறிஞ்சும் பூதமே என் முன்னாள் வாழ்வா முன்னால் வணக்கம் பைரவராஜனே இப்போது என்னை அழைத்ததற்கு காரணம் என்ன வந்ததற்கு நன்றி யுக யுகங்களாக அடங்காத உன் தாகம் தீர்க்க வைஷ்ணவி வெள்ளத்தை வரவழைத்திருக்கிறார் தீர்க்கப்படாதவனது தண்ணீர் தாகம் இப்போது இந்த வெள்ளத்தால் தீர்க்கப்படும் தண்ணீர் தந்த வள்ளலே வணக்கம் பாருங்கள் அப்பா அம்மா தண்ணீர் மீது நடந்து மேலே செல்வோம் வைஷ்ணவி அங்கே ஏனில் நான் உங்களை போக விட மாட்டேன் நீ என்னை நீருக்குள்ளே விட்டாய் மாயங்களுக்கும் ஒரு முடிவுண்டு மதியுகத்திற்கும் நிச்சயம் ஒரு தடை உண்டு எனக்கு சமாதி கட்டிவிட்டதாக நினைக்காதே நீருக்குள்ளும் என்னால் உயிரோடு இருக்க முடியும் நீ இருக்கும் வரை நான் இருக்க முடியும் தக்க நேரம் வரும்போது மிக்க வேகத்துடன் வருவேன் உன்னை அழிக்க காலம் வரும்போது இந்த பைரவனின் கை ஓக்கும் எப்படி உனக்கு அப்பாவாகும் பெருமையை எனக்கு தந்தார் இந்த கருணைக்கு கோடி கோடி வணக்கம் ஏ ஜெகன் மாதா மாதா மாதாவாயினும் கூட மகளாக பிறந்து பாரெல்லாம் பாராட்ட வைத்தாய் பெறற்கரிய பேரீது மாதா தம் பொன்மலர் ரடிகளுக்கு வணக்கம் அம்மா எங்களுக்கு ஒரு ஆசை இருக்கிறது அம்மா சொல்லுங்கள் அப்பா உங்கள் ஆசைகளை எல்லாம் தீர்த்து வைக்கிறேன் அம்மா தமது சத்திய ஸ்வரூபத்தை தரிசிக்க ஆவலாயிருக்கிறது மாதேஸ்வரி நடக்கும்

சமுனனே தாம் செய்து வரும் உத்தம பணிகளுக்காக தெய்வத்தன்மை பெற்றீர்கள் கரை தாண்டாத நேர்மைக்கும் பொறுமைக்கும் பூமியில் உள்ளோர் உங்களை பூஜிக்கின்றார்கள் வைஷ்ணவி வைஷ்ணவி நான் உனக்கு திருமணம் என்ற விலங்கு மாட்டி உயிர் உள்ளவரை என் பிடியில் வைத்துக் கொள்ள நினைத்தேன் கட்டி போட்டு விட்டாய் வைஷ்ணவி அலைகள் தான் பண்ணெடுந்தாலும் என்னை பிடித்து வைத்துக் கொள்ளும் சக்தி அற்றது நீ போட்ட விலங்கை உழைத்துக் கொண்டு வருவேன் மின்னலை யாரும் பிடித்து வைத்துக் கொள்ள முடியாது மகா பயங்கரி நீ வைஷ்ணவி நீ மகா பயங்கரி சிரிப்பது துன்பம் இன்பமாக இருக்கிறதோ பைரவா நீ இப்படி பேசுவதுதான் என்னை சிரிக்க வைக்கிறது அசுரராஜன் பைரவனை பற்றி தெரியாதவன் விளைவுகளை பற்றி அறியாதவனாக இருக்க வேண்டும் உன்னை போன்ற வல்லமையற்றவனிடம் அஞ்சுவேனா நான் உனது சிரிப்பா ரத்னாகரா கடலில் தள்ளியது மல்லாமல் எதிரில் உட்கார்ந்து அது சிரிக்கிறாயா பார்வை பழுதுபட்டு விட்டதா பைரவா இன்னும் என்னை ராஜா ரத்னாகரராகவே நினைத்துக் கொண்டிருக்கிறாய் நான் சமுத்திரராஜன் பைரவா சமுத்திரராஜன் நீ இப்போது என் கடலுக்குள்ளே சிறைப்பட்டிருக்கிறாய் இந்த கடல் வெறும் உனது மாயைதான் நீயும் இப்போது உன் மாயையால் வைரவனை பயமுறுத்துகிறாய் மாயை இல்லை அசுரராஜனே இல்லை உன் அணுகுமுறைதான் அப்படி நீ உண்மையை மாயை என்று நினைக்கிறாய் மாயையை உண்மை என்று நினைக்கிறாய் இந்த மடமையான தான் நீ இப்படி ஒரு நிலையில் இருக்கிறாய் ரத்னாகரா நீ மட்டும்னுடைய மகள் இந்த நினைப்பில் மூழ்கியவர்கள் பைரவனை இப்படி சிறைப்படுத்தி இருவருமே இப்படி ஒரு விளையாட்டு விளையாடுகிறீர்கள் பிடிபட்ட பிறகும் நான் உங்கள் இருவரையும் விடப் போவதில்லை இருக்கிறாய் ரத்னகரா நீரை நெருப்பினால் அழிக்க முடியாது பைரவா அப்படி நினைத்து செயல்படுபவனை உலகம் ஒரு முட்டாளாக நினைக்கும் பைரவா ரத்னாகரா விரிந்த இந்த கடலை என்னால் எரிக்க முடியும் முட்டாள் நீதா உன் அகந்தியை கொஞ்சம் அடக்கி கொள் நான் சமுதிரராஜன் சமுதிரராஜன் பைரவா என் மீது மாயைகள் எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தாது நான் அப்போது போல் இப்போது இல்லை மானிட உடலில் அப்போது இருந்தது போலல்ல உன்னுடைய மாயங்கள் என் மீது பாய முடியாது ஏனெனில் என் பக்கம் வைஷ்ணவி தேவியின் ஆசீர்வாதம் என்ற கவசம் என்னை பாதுகாத்துக் கொண்டிருக்கிறது மாயக்காரியின் மாயத்தை கவசம் என்கிறாயா நீ வைஷ்ணவியே இல்லாமல் செய்துவிடுவேன் வைஷ்ணவியும் இருக்க மாட்டாள் உனக்கு பாதுகாப்பு கவசமும் இருக்காது என்னை ஒன்றும் செய்துவிட முடியாது சமுத்திரராஜனே முடியாது நினைத்தது நடக்காது பைரவா நல்லதை சொல்கிறேன் மாதாவையே சரணடைந்து விடு நடக்காது அது நடக்காது அப்படி என்றால் நீ இதே நிலையில் என் பிடிக்குள் இருப்பாய் இல்லை ரத்னாகரா இல்லை மகளும் நீயும் சேர்ந்து செய்யும் மாயையில் இருந்து பைரவன் விடுபடுவான் ஏ வைஷ்ணவி என்றாவது உங்கள் வஞ்சக வலையிலிருந்து வெளிப்பட்டு வெற்றி அடைவேன் மாயம் புரியும் மாயக்காரர்களின் பிடியிலிருந்து விடுபடுவேன் அப்போது பாரியின் திறமையை வைஷ்ணவி நீ என் வழிக்கு வருவாய் வருவாய் வணக்கம் மாதேஸ்வரி என்ன விஷயம் சூரிய தேவா இப்படி எதிர்பாராத விதமாக என்னை பார்க்க வந்த காரணங்கள் என்ன காரணம் தாம் செய்யும் பூஜை பூஜையை பார்த்தா ஆம் மாதேஸ்வரி தாம் என்னை பூஜை செய்து என்னை வெட்கப்பட செய்கிறீர்கள் இதில் வெட்கப்பட என்ன இருக்கிறது தாம் சிருஷ்டிக்கெல்லாம் ஆதாரம் புவனங்கள் எல்லாம் தங்களிடத்தில் இருந்தே சக்தி பெறுகின்றன மன்னியுங்கள் இந்த சக்தியும் கூட தாம் தந்ததுதானே மாதா தாமும் கூட அந்த பரமாத்மாவின் சக்தி ரூபம் தான் சரி தாம் ஹே சூரிய தேவா தாமும் அந்த பரமாத்மாவின் அம்சம்தான் தம்முடைய ஜோதி மிகுந்த ஒளியில் பரம்பொருளின் திருவுருவத்தை பார்க்கின்றேன் தாம் பிரபுவை பார்க்கும் கண்ணாடி ஆகையால் பகலவனை உங்களில் பலன் கருதாமல் ஒளி வழங்குவதில் பிரபுவை பார்க்கிறேன் தாங்கள் என்னை அளவுக்கு மீறி புகழ்கிறீர்கள் மாதா நான் எதுவானாலும் தங்களுடைய திருவடிகளில் தூசிக்கும் ஈடானவன் அல்ல தாம் மாதா மகாலட்சுமியின் திருவுருவம் இருக்கலாம் இப்போது என்னுடைய மானிட அவதாரத்தில் மானிட உருவம் கொண்டதால் நான் பல பிரச்சனைகளை தாண்ட வேண்டும் பிந்தையான தங்கள் புனிதமான ஒளி எந்த இடையூறும் இன்றி எங்கும் பரவக்கூடியது சொல்லுங்கள் சூரிய தேவா தாம் இங்கு வந்ததற்கு பலன் என்ன மேலும் நான் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் மாதா உங்கள் சேவைக்காகவே நான் இப்போது வந்தேன் மாதா தாம் இந்த தபோ தவம் மாதா இந்த இடம் அசுர சக்திகளால் சூழப்பட்டது தம்முடைய தவத்தினால் அசுரர்களுக்கு தேவையற்ற வேகங்கள் இயல்பாக வரக்கூடியது அவர்கள் உங்களை தடுமாறச் செய்ய முயற்சி செய்வார்கள் பணிவோடு சொல்லுகிறேன் தாம் செய்யும் தவங்கள் எந்த முறையிலும் தடையின்றி நிறைவேத வேண்டும் அந்த நான் தங்களுக்கு ஒரு கமண்டலம் வழங்க விரும்புகிறேன் தாம் அந்த கமண்டலத்தை ஏற்றுக்கொண்டு பெருமைப்படுத்துங்களவில்லை சூரிய தேவனே தம்முடைய கருணையை யார் நிராகரிப்பார்கள் நீங்கள் கொடுக்கும் கமண்டலத்தை ஏற்றுக்கொள்கிறேன்

ராமனிடம் நெஞ்சமெல்லாம் ராமனிடம் நிலையாக உன் மனது நிலைத்துவிடும் ராமனிடம் உள்ளமெல்லாம் ராமனிடம் உணர்வெல்லாம் ராமனிடம் கள்ளமற்ற பக்தி மனம் கலந்துவிடும் ராமனிடம் பகல் என் நேரமும் ராமஜபம் ராமஜபம் நாரணனை நினைந்து லக்ஷ்மி புருகுதல் போல் நாமஜபம் லக்ஷ்மியிடம் நாரணனே இணைந்தது போல் இணைந்து விட லட்சியம் கொண்டால் வைஷ்ணவியே ராமனுடன் இணைந்து வி